السلام عليكم ورحمة الله وبركاته المعليم. الحمد لله الحمد لله الذي لا قدرة وشاء شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيق إلا بالله عليه توكلت إليه دوني سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم நல்லார்களே அருவி ஆயகம் செல்லம்பாகுல்லின் பாக்கியம் நிறைந்தார்களே சுபஹான் மேலான கட்டளையை அம்மாவுடைய பரவலை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய எல்லோரையும் அல்லா ககூல் செய்திருந்தார்கள் மேலான திருத்தி நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தின் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லர் மகமது பரிசுத்தமான வழியில் நின்று வெற்றி பெற்ற சாலிகங்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாகுத்தால நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தார் நாமும் ஆசைப்படுவது தவறல்ல வாழ்நாளை ஆசைப்படுவது அல்லாஹுடைய சொன்னார்கள் உங்களில் சிறந்தவர்கள் யாருக்கு நீண்ட நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பும் கிடைக்க பெற்றிருக்கிறதாக தான் உங்களை சிறந்தவர் என்று சொன்னார் அல்லா அந்த சிறந்தவர்களில் நம்மை ஆக்கிய திறமையானவர்களே நமது உயிரினம் மேலான கண்மணிதாசா சித்திலே அன்னை உம்மு அன்ஹா தங்களுடைய பிள்ளைக்கு கூட்டு வந்து நாயகமே பல நேரங்கள் உங்களுக்கு ஹென்மம் செய்யக்கூடிய உள்ளது நாயகமே இருக்கா துவா செய்யும் அப்படி சொன்ன நேரத்தில் கண்மணி நாயகம் சொன்னாசனம் அவர்கள் அதற்கு அனசனுக்கு பல காரியங்களை குறித்து துவா செய்தார்கள் அதில் ஒன்று அண்ணா அவருக்கு நீண்ட ஹயாத்த குடும் துவா செய்தார் அவருக்கு நீ நீண்ட ஹயாத்த குடும் செய்தார் வரலாற்றில் வருகிறது கூஃபாவில் வசித்து வந்த சஹாபிகளிலேயே கடைசியாக மரணமான சஹாபி அதற்கு அனசனுதான் ஏனென்றால் சன்னாசனுடைய அந்த மகத்துவமிக்க துவாவினால் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டார் என்று பார்க்கிறார் அருமையானவர்களே ஆயுள் என்று சொன்னால் வெறும் ஹயாத் இருக்கிறது உயிர் இருக்கிறது வாழ்நாள் இருக்கிறதுங்கிறது அல்ல சும்மா ஏதோ வாழ்நாள் இருக்கிறது என்ஜாய் பண்ணார் அது அல்ல அந்த வாழ்நாளும் பாக்கியமானதாக இருக்குது வேண்டும் அதுதான் முக்கியம் வாழ்நாள் இருப்பது என்பது மாத்திரம் அல்ல எப்படியாவது கிடையும் வளரும் செடி இருக்கிறதே கொடி இருக்கிறதே சாக்கடையிலையும் வளரும் ஒழுக்கா கெட்டி அதை பராமரிச்சா அதிலையும் வளரும் ஆனால் வாழ்நாள் என்பது இருக்கிறது என்பது மாத்திரம் அல்ல இருக்கின்ற வாழ்நாள் பாக்கியமானதாக பொருத்தமானதாக அப்படி இருந்தால்தான் அது உண்மையிலே பாக்கியமாக என்ன ஹயாத்தன் இந்த உலகத்துல மனமான வாழ்க்கையை கண்ணியமான வாழ்க்கையை நாம் அவர்களுக்கு அளிப்போம் என்று சொல்லுவோம் வெறும் ஹயாத் என்பது மட்டுமல்ல அந்த ஹயாத் என்பது பாக்கியமானதாக அருளானதாக உன்னதமானதாக அமைந்திருந்தால்தான் அது சிறந்த வாழ்க்கை என்று பிறக்கும் பொழுதே அவன் நல்லவனா கெட்டவனா அல்லாவுக்கு முழுசா தெரியும் அவன் இறக்கும் பொழுது நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா மக்களுக்கு ஓரளவு தெரியும் பிறக்கும் பொழுதே அவன் எப்படி நல்லவன் வருவான் அப்படிங்கிறது அல்லாவுக்கும் தெரியும் அவன் இறக்கும் பொழுது ஒபாத்தாகும் பொழுதுதான் நல்லவனா இருந்தானா இல்லையா அப்படிங்கிறது மக்களுக்கு ஓரளவு தெரியும் ஆனால் தியாமத்தில் எடுப்பப்படும் பொழுதுதான் அவனுடைய எல்லா காரியங்களும் அவனுடைய எல்லா அமல்களும் வெட்டு வெடிச்சமாகக்கூடிய அந்த நேரத்தில் தான் அவன் உண்மையான நல்லவனா இல்லையாங்கிறது அந்த நேரத்திலிருந்து தெரியும் அதனாலதான் ஈசா துவச்சிதாங்க அதே ரப்பே நான் இந்த உலகத்தில் பிறக்க மௌத்தாக்கூடிய காலகட்டத்திலும் அதே போல் எழுப்பப்படக்கூடிய அந்த நிலையிலும் ரப்பே உன் உன்புலத்திலிருந்து சலாமத்தை எனக்கு நீ பாக்கியத்தை அருந்த வேண்டும் என்று கேட்டார்களே ஏனென்றால் இந்த எல்லா நிலையிலும் ஒரு மனிதன் பாக்கியமா இருக்கணும் பிறக்கும்பொழுது அவன் உடனே என்ன செய்யணும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படிப்பட்ட ஒரு நிலை அது மாதிரி இறக்கும் மனுவும் அவருடைய நிலைகளை நினைத்து எல்லோரும் அழுகை வேதனை கஷ்டம் இப்படி துன்யார் ஒரு பரிசுத்தமான நல்ல மனிதராக வாழ்ந்தாரே என்று நினைத்து அது மாதிரி எழுப்பப்படுகின்ற நேரத்தில் அங்கேயும் நல்லவராக இருந்தார் என்று சொன்னால் அதுதான் மனமான வாழ்க்கை எப்படியோ கணிக்கிறதுங்கிறது அல்ல எப்படியோ உயிர் ஊசலாடி கேட்டுக் கொண்டிருக்கிறது அல்ல நம்முடைய ஹயாத் என்பது பாக்கியமானதாக அமைந்திருக்கவர்களே அல்லாஹ் தாலா குரான் சிறைகளே அது சம்பந்தமா பல விஷயங்களை சொல்றாங்க நல்ல அமல்கள் நிறைந்த வாழ்க்கை உலகத்துல எத்தனையோ வேண்டுதலான மனிதர்கள் இருக்கிறார்கள் தங்களுடைய வாழ்நாளை திட்டமிட்டு கழிக்கக்கூடிய எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா அது மாதிரி வாழ்க்கையிலே பாவங்கள் இல்லாத நிலையில் தன்னை ஆக்கி கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய இச்சைகளை எல்லாம் அல்லாஹுக்கால அடக்கி பாவங்களிலிருந்து நீக்கி பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய எத்தனை நன்மக்கள் இருக்கிறார் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நர்ஸுக்கும் செய்தாலுக்கும் அடிமைப்பட்டு விடாமல் அதே போல் தங்களுடைய பொருளாதாரத்தில் ஹலால் ஹராமை சரியாக பேணி நீதமான முறையில் வாழக்கூடிய எத்தனையோ நன்மக்கள் எத்தனையோ நன்மக்கள் மாத்திரமல்ல மற்றவர்களுக்கு உபகாரிகளாக மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக வாழக்கூடிய எத்தனையோ பெருமக்கள் பழைய காலத்தில் இருந்தார்கள் என்பது மாத்திரமல்ல இன்றைய காலகட்டத்திலும் அல்ல இருக்கத்தான் செய்கிறார்கள்

கனடாவிலும் லண்டனிலும் டாக்டரேட் பணி அவர் செய்துகிட்டு இருந்தார் நல்ல பொருளாதார வளமும் உள்ளவர் ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய அந்த மக்கள் பொருளாதார நெருக்கடியிலே வறுமையினுடைய பிடியில் வாழக்கூடிய இந்த நிலையை பார்த்து அந்த மக்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் வெறும் பண உதவி செய்யறதுங்கிறது மாத்திரமல்ல அவருடைய வாழ்க்கையே ஒரு நிலையில் மாற்ற வேண்டும் என்று அந்த பகுதிக்கு சென்று அவர்களுக்கு நல்ல சேவைகளை செய்தார் அவருடைய சேவைகள் அவருடைய அணுகுமுறைகள் மற்றவர்களுக்கு செய்த உதவி பார்த்து இவருடைய நிலையை பார்த்து கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் இவர் கரபத்தி ஆகியிருக்கிறார் ஏழு லட்சம் பேர் சாதாரணமான ஒரு அமலா கியாமத்தில் ரப்புக்கு முன்னால் நாம் வந்தால் ரப்பிடத்தில் சமர்ப்பதற்கு நம்மளுடைய என்ன இருக்கும் ஒவ்வொரு பாவங்களை விட்டு விலகியதை சொல்வார்களே நாம என்ன சிறக்க கையில வச்சிருக்கிறோம் நாம என்ன வைத்திருக்கிறோம் பெருமக்களை ரம் சில அமர்கள் இருக்கிறது யாருக்கும் தெரியாம சில அமர்களையும் செய்யணும் எல்லா அமர்களும் அடிப்படையா செய்யணும் முகஸ்ததிலாம் இருந்தால் இஹ்லாசாரு தான் பாராட்டத்தக்கது சில அமல்கள் நமக்கும் நம்முடைய ரப்புக்கும் மாத்திரம் தான் தெரிந்திருக்க வேண்டும் அதுவெல்லாம் கியாமத்தில் நம்முடைய மீசானை அதிகரிக்கும் என்று அதிகரித்திருக்கிறது அதனாலே எவ்வளவு மனமான வாழ்க்கை இன்றைய நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறை குறித்து நாம் ஒரு மதிப்பீடு செய்யலாம் வாழ்க்கைக்கு சரிதானா நம் போற போக்கு எப்படி இருக்குது என்று நம்முடைய வாழ்க்கையை குறித்து நாம் ஒரு மதிப்பீடு செய்ய பாவங்கள் செய்து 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 பழக்கப்பட்டாச்சுன்னு வைங்க அது கனமானதாக தெரியாது அது பெருசா தெரியாது அது அது எல்லோரும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும் நம்முடைய வாழ்க்கையை நாமே ஒரு மதிப்பீடு செய்யக்கூடிய அதை பரிசீலிக்கக்கூடிய ஒரு நிலை என்பதை உருவாக்கி கொள்ள வேண்டும் அதான் புத்திசாலி ஹாசிபு ஹூசக் முகமலான் ஹாசவும் கேட்டு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் நான் இன்றைய நாளில் இல்ல அமர்களை இசலாசா செய்தேனா பாவங்களை விட்டு நீங்கினா எத்தனை பேரை பற்றி நான் புறம் பேசினேன் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வார்த்தைகளால் எவ்வளவு பெருமை மிக்க வார்த்தைகளை பேசிவிட்டேன் தேவையில்லாத என்னென்ன காரியங்களை செய்தேன் இனிமேல் என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஒரு மனிதர் ஆசைப்பட வேண்டும் அப்படி நம்முடைய வாழ்க்கையை நாமே மதிப்பீடு செய்வது உன்னதமா என்ன இந்த உலகத்துல சொல்லாதன்னு சொன்னாங்க இல்லையா ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லா மூணு சகோதரர்களை கொடுத்துருக்கலாம் மூணு சகோதரர்களை தந்திருக்கிறான் ஒரு சகோதரன் அவருக்கு நமக்கு ஒரு கிடையாது இன்னொரு சகோதரன் கபரு வரை வருவார் அடக்கிட்டு அவர் மூணாவது சகோதரன் உங்களோடு இருப்பார் உங்களுடைய கபரில் இருப்பார் பயப்படாதீங்க என்று அந்த கபரிலே உங்களுக்கு தோற்றத்துடனே தோற்றத்துடனே பிரகாசத்துடன் இருப்பார் சொர்க்க வரை தொடர்வார் இது நல்ல சகோதரன் யாருன்னு கேட்டார் நாயுமே இதுல என்ன சந்தேகம் இந்த மூன்றாவது சகோதரன் தான் நல்ல சகோதரன் சொன்னாங்க முதல் சகோதரன் என்பது உங்களுடைய பொருளாதாரம் மூத்த மனம் முடிஞ்சு போச்சு சாமி குத்து இடுப்பில் இருந்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது என்பதனுடைய பொருளாதாரம் கவலோடு நம்மளை விட்டு பிரியக்கூடியது என்பது நம்முடைய உறவுகள் சொந்தங்கள் அடக்கி விட்டு அவங்க வந்துடுவான் ஆனால் நாம் பரிசுத்தமான முறையில் இல்லாகி அல்லாவுடைய திருப்திக்காக நாம் செய்த அமல்கள் மாத்திரம்தான் அவருடைய கபரில் ஹதீசில் வருகிறது கபரிலே ஒரு மனிதனுடைய தகஜு என்பது கண்ணு கட்டிய தூரம் பிரகாசத்தை உண்டாக்கும் கண்ணு கட்டிய தூரம் பிரகாசத்தை உண்டாக்கும் கபர் விசாலமாக இருக்கும் அவரிடத்தில் கேள்வி கேட்க வந்தால் அந்த அமல்கள் என்பது மனித உருவிலே வந்து அவருக்கு ஆறுதலாக அவருடைய பதில் சொல்வதற்குண்டான உதவியாக இருக்கும் என்றெல்லாம் வந்திருக்கிறார் அதனாலே அந்த சகோதரர் நல்ல அமல்கள் அல்லாஹுக்காக அவனுடைய திருப்திக்காக செய்த நல்ல அமல்கள் தான் காலங்களையும் கடந்து நமக்கு பிரயோஜனம் அளிக்கும் என்று அதற்கு ரசூல் தாஹி சல்லாசரம் அவர்கள் உதாரணம் சொல்லி சொன்னார் அருமையான பெருமை கிடையாது அதனாலே நீண்ட ஹயாத் என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கும் சன்மா நம்ம அல்லா இடத்துல கேட்கணும் ரப்பே நீண்ட ஹயாத்தையும் உனக்கு பொருத்தமான நல்ல அமல்களை எது தியாவத்தில் எனக்கு சேமிப்பாக ஆகுமோ எனக்கு பயன்படுமோ அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான அமர்களை செய்வதற்கும் ஒரு வாய்ப்பை தான் ஒரு மனுஷனுக்கு ஆயுசு முடிவு பண்ணியிருக்கலாம் அது முன்மின் வராதுன்னு சொல்றான் ஆனால் கதா அப்படி இருந்தாலும் கூட மனிதர்களுடைய சில செய்கைகளால் அந்த ஆயுள் அவருக்கு நீட்டி கொடுக்கப்படும் அந்த ஆயுளிலே மாற்றம் ஏற்படும் அதிலே அவருக்கு விருத்தி வர்க்கத்தை செய்து கொடுக்கப்படும் என்றெல்லாம் ஹரிசர்

நமக்கு நீட்டி தரக்கூடிய பாக்கியமான வாழ்நாளாக ஆக்கக்கூடிய அமல்கள் என்ன ஹரிசல் ஏராளமாக வந்திருக்கிறது பிரதானமானதாக சொல்லப்பட்ட ஒன்றிய போரண்டை பார்ப்பதாக இருந்தால் முதல்ல அவர் சிலத்தொரு கிரகம் உறவுகளை சேர்ந்து வாழ்வது உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது உறவுகளோடு சேர்ந்து வாழ்றதுதான் என்ன செய்யணும் அவங்க பக்கத்திலே உட்காந்து இருக்கிறதா உறவுகளோடு சேர்ந்து வாழ்றதா என்ன முதல்ல அவளை கண்ட சதாம் சொன்னாங்க அவங்க மேலே பிரிய வைக்கணும் அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் அந்த உதவி செய்யணும் அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு காரியங்கள் ஆக வேண்டும் நம்ம அது துவா செய்யும் நம்ம யாரும் பார்ப்பதில்லை ஆனாலும் அந்த உறவுகளில் ஏதோ ஒரு சோதனை நோயோ இக்கட்டான நிலையோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் இருந்தால் அவர்களுக்காக நாம் துவா செய்தால் இதுதான் உறவை சேர்ந்து வாழ்வது முதலாவது அவங்களை சலாம் சொல்றது அன்பை வெளிப்படுத்துவது உறவு முறைகளை தெரிந்து கொள்வது

இன்னும் அப்படி ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க கரெக்டா ஒரு ஒரு கொடுப்பாங்க கூப்பிடுவாங்க அது மகிழ்ச்சி ஏற்படுத்தும் அப்படி உறவுகளை அரவணைப்பது என்று சொன்னால் முதலாவது அவர்கள் மீது பிரிய வைப்பது கண்டால் சலாம் சொல்வது அவர்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் நம்ம அதை கொடுக்கிறதுக்கான வசதி உள்ளவர்களாக இருந்தால் அவங்களுக்கு என்ன செய்வது ரகசியமாக அந்த உதவிகளை செய்வது அது மாதிரி அவங்களுடைய குடும்பத்தினுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஆண் பல விதமான இக்கட்டான நிலைகள் நோயுள்ளவர்களாக இருக்கலாம் இயலாத நிலையில் இருக்கலாம் வேறு ஏதோ குறிப்பிட்ட ஒரு காரியம் அவருடைய மனதில் ஆழ பதிந்து அந்த காரியம் நிறைவேற வேண்டுமே என்ற ஒரு துடிப்பு இருக்கலாம் அது குறித்து நாம் துவா செய்ய வேண்டும் அது குறித்து நான் உறவுகளை சேர்ந்து வாழ்வது உங்களில் யார் நீண்ட ஹயாத்தை விரும்புகிறார்களோ அந்த அப்படிங்கிற சூழலின் சத்திய வார்த்தை நீண்ட ஹயாத்து வேணுமா தட்டில்லாத நெசர்க்க வேண்டுமா கெட்ட மரணங்களை விட்டு உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமா எவ்வளவு பெரிய பாக்கியம் நம்மளா உண்டாக்க முடியுமா ஒரு நிமிஷத்தை நம்ம கூட்ட முடியுமா நீ நகையாத்து வேண்டுமா குறைவில்லாத நெரிசுக்கு வேண்டுமா அதே மாதிரி கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாப்பு வேண்டுமா அப்படி வேண்டும் என்று சொன்னால் ரஹ்மா உறவுகளோடு சேர்ந்து பாடுங்கள் உறவுகளோடு சேர்ந்து வாடுங்க ரொம்ப வயது உதிர்ந்த நிலையில வீட்டுல இருக்கிறாங்க அவங்கள போய் சந்திச்சு மேல கை வச்சு ரெண்டு வார்த்தை அவங்கள்ட்ட பேசினா அது எவ்வளவு பெரிய துவா தெரியுமா அவங்கள பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு இருக்கிறது அவங்கள விசாரிக்கிறது அந்த வயதினுடைய நிலைக்கு ஏற்ப ஏதாவது சில காரியங்களை தேவையோ தேவை இல்லாததையோ பேசிக் கொண்டிருப்பார்கள் அது வேற விஷயம் ஆனால் அவர்களை சந்திப்பதே நீ வயசாயாச்சு ஒதுக்கி வச்சிடறாங்க அவ்வளவுதான் அவ்வளவு பாடுபடுத்தாத சின்ன பிள்ளைங்க பக்கத்துல போனா கூட விட மாட்டேங்கிறாங்க ஆனா வயதானவர்களுக்கு பேர புள்ள பேத்தியோட கொஞ்சம் நம்மளுக்கு ஆசை இருக்கும் ஆனால் அவர்களோடு அண்டு விடுவதில்லை உறவுகளை சேர்ந்து வாழ்வது நீண்ட நமக்கு ஏற்படுத்தி தரும் கண்மணி அதே மாதிரி என்பது ஒரு மனிதனுடைய நீக்கி அவனுடைய கதாவையே மாற்றி அல்லாஹ் கதாவை அமைக்கக்கூடிய செய்யணும் ரகசியமா ஏற்படுத்த கூடிய தேவை செய்யணும் உறவுகளுக்கு செய்யணும் நல்ல காரியங்களுக்கு செய்யணும் இப்படிப்பட்ட நிலையில் தர்மம் என்பது

யார் தன்னுடைய சகோதரனுடைய ஒருவருடைய கஷ்டத்தை நீக்குவதற்காக ஈடுபட்டிருக்கிறானோ அப்படிப்பட்ட மனிதனுக்காக நன்மையை நிற்கும் திராசின் அருகில் மீசானின் அருகில் நான் அவனுக்காக நிற்பேன் சொன்னாங்க அவனுக்காக நான் வாதிடுவேன் சொன்னாங்க உலகத்திலே ஒரு மனிதனுக்கு நீண்ட ஹயாத்தை தருவதிலே உறவுகளை பேணுவது எப்படியோ அது மாதிரி தர்மங்கள் அல்லாஹுக்காக இஹ்லாசான முறையில் முகஸ்துதிக்காக பலர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக அதுவெல்லாம் நம்முடைய அமர்களை பாழாக்கிவிடும் ஐயோ அல்லதி நாமனும் தூத்திலும் சதப்பா திக்கு பில் மன்னி சொல்லி காட்டுவதை கொண்டோ நோவினையைச் சொல்லியோ அந்த உடம்பை பாரு அப்படி இருக்கு இப்படி அது நமக்கு வேண்டியது ஆயிரத்தி சாயில ஒலோமி ஃபரசு குதிரை மேல வந்து கேட்டால் நீ கொடுக்குறாங்க கொடு இல்லைன்னா மாம்சேகன் நம்ம உன்னை பெரிய வார்த்தை ஆப்ஷேகன் என்ன அர்த்தம் மன்னிச்சிக்கங்கண்ணா அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம அந்த அர்த்தத்தை சொல்லவே மாட்டோம் இன்னைக்கு ஒரு ஆளு கொடுக்கறத கொடுங்க இல்லைன்னா செய்வோம் அவருக்கு ஏதாவது கொடுத்துட்டு நான் வார்த்தை திட்டி அனுப்புறதை விட நல்ல வார்த்தை சொல்லி போதும் தராட்டாலும் பரவாயில்லை நல்லா சொல்லுவோம் நீங்க செய்த காரியத்தை கொண்டும் சொல்லி ஒரு காலத்தில் நான் அப்படி செய்தேன் பாரு இவர் சராஜதுக்காண்டி இவர் நீ பாக்குறான் நீயும் முளைச்சிட்டு போறான் இவருக்கு எப்ப பார்த்தாலும் சராஞ்சல் நோய் இவருக்கு எல்லா காரியத்தையும் அதுக்காண்டி உதவி செய்தாரு ரப்பிடத்திலிருந்து கூலி கிடைக்க வேண்டும் என்று அல்லவா அதனால முகஸ்துதிக்காக பிறரை நோயினைப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய சதுக்காவுனால அது பிரயோஜனம் இல்லை அதை அழிச்சு போட உங்களுடைய அமல்களை நல்லா சொல்லணும் அதனால தர்மங்கள் இருக்கிறது இல்லாதி அல்லாவுக்காது குறிப்பாக சில இடங்கள்ல வெளிப்படையா செய்யணும் சில காரியங்கள்ல ரகசியமா செய்யணும் சிலது வெளிப்படையா தான் ஆக முடியும் அதை ரகசியமா செய்ய முடியாது அப்படிப்பட்டதை வெளிப்படையா செய்யலாம் சில ரகசியமா செய்தால் அவருடைய கண்ணியத்தை பாதுகாக்க மரியாதை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் அப்படி செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் அப்படி செய்ய வேண்டும் தர்மம் என்பது அந்த சந்தோஷப்படுறது என்ன நாலு காசினுடைய அருமை என்ன சம்பாதிக்கிற உணர்ந்தது பணத்தினுடைய அருமை என்னன்னு உண்டாக்குறதுக்கு எவ்வளவு சிரமப்படுவாங்க சிரிக்க வேண்டியிருக்கு எட்டு என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டியது இருக்குது பணத்தை உண்டாக்குவதற்கு அப்படிப்பட்ட முயற்சிகளை நாம் செய்தவருக்கு தான் அதனுடைய அருமையும் அதனுடைய உயர்வும் தெரியும் அப்படித்தான் சம்பாதித்த பணத்தை அல்லாஹுக்காக அவர் கொடுக்கிறார்ன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான் இல்லையா அவருக்காக நன்மைகளை நிறுக்கும் தெராசின் அருகில் நின்று நான் பரிந்துரை செய்வேன் என்று சொன்னார்கள் சாதிக்கு முகமது உலாஸ் மனிதனுடைய ஹயாத்தை நீட்டி தருவதிலே வாழ்நாளை நீட்டி தருவதிலே உறவுகளை பேணுவது எப்படியோ அதுபோல ஒரு மனிதனுடைய சதத்தாவனுடைய பண்புகளும் கூட அவருடைய நல்ல ஹயாத்தை நீட்டி தரும் என்று நமக்கு அதிகரிக்கவர்களே பாவங்களை தவிர்த்த மூணாவது நிறைய இருக்குது இந்த மூணு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கா உறவுகளை பேணுவது தர்மங்கள் செய்வது எல்லாம் பாவங்களை இந்த பாவங்கள் இருக்குதே நமக்கு வரக்கூடிய எல்லா வரக்கத்தையும் எடுத்தோம் பாவங்கள் இருக்கிறத நர்ஸுக்கு அடிமைப்பட்டு சைத்தானுக்கு அடிமைப்பட்டு பாவங்களிலே ஈடுபடுபவர்கள் இருக்கிறார்களே ஏராளமாக நினைக்கிதாவை பார்த்தேன் நான் சுமானத்தான் எவ்வளவு பாவங்களுடைய விளைவுகள் உன் ஜஜாவை செய்யாத்தேன் செய்யாதும் ஒரு பாவத்தினுடைய ஜஜா என்பது இன்னொரு பாவத்தான் இன்னொரு தான் அதுக்கு ஒரு தண்டனை தான் கோவை யானை மிஸ்தான தர்றத்தின் சர்ரன் ஒரு சின்ன சர்ரை செய்தாலும் சரி சின்ன பாவத்தை செய்தாலும் சரி ஏறா அதனுடைய பலன்களை அவன் கண்டை தீர அதனால பாவங்கள் என்பது இருக்கிறது நம்முடைய ஹயாத்தை குறைச்சி பாவங்கள் என்பது வாழ்நாளில் பறக்கத்தில் ஆக்கி போகும் ஒரு மனிதனுடைய ஹயாத் அவனுடைய வீணாக ஆகுவதும் அதே போல ரொம்ப வாழ்நாளுடைய பறக்கத்தை எடுத்துருமா ரிசுக்கினுடைய நிலைவான அவனுக்கு குறைந்துவிடும் அது மாதிரி அல்ல மாசி பாவத்தில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தான்னா அந்த பாவம் அவனுக்கு அசட்டை ஆயிடுச்சு அதுதான் இல்லை அப்படின்னு அந்த பாவத்தின் மீது துணிச்சலை அந்த பாவத்தை தொடர்ந்து செய்வது என்பது அது மாதிரி உட்கொருக்கு குறைஞ்சு போயிடுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் தொடுறதுக்கு மனசு வராச்சு செய்ய மனசு வராது புறாணுவதை மனசு வராது ஒரு துளாட்சியை ஈடுபாடு வராது இந்த தௌஃபீக் இல்லாம போயிருக்கும் எவ்வளோ பெரிய பாக்கி அந்த தௌஃபியப்புங்கிறது ார் அவரு சந்தோஷமா ஓதிகிட்டு தஸ்பீல் செய்கிறார் இன்பமாக செய்துகிட்டு தொடுகிறார் ஆனந்தத்தோடு தொடுகிறார் அந்த காரியங்கள் மீது உண்டான ஒரு இன்பமும் ஈடுபாடும் யார் பாவங்களை துணிந்து செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தௌஃபியம் இல்லாமல் போயிடுவது அவை பாதுகாக்க வேண்டும் பொருமையானவர்களே அதனால பாவத்தை விட்டு நீங்குவது என்பதும் நாம் இந்த ஹயாத்தை நீட்டிப்பதற்கு முக்கியமான காரியம் என்று பெருமக்கள்

அது மாதிரி இன்னொன்னு ஆகிரத்து தாருள் ஜசாலா அமல் அங்க கூலியின் உலகம் அங்க அமல் கிடையாது அங்க போனா அமலுடைய மரியாதை தெரியும் யாருந்தான் முதல்ல இன்னொரு தடவை அனுப்பி விடு ரப்பே துன்யாவுக்கு கேட்பான் குரான்ல வருது ரப்ப இன்னொரு தடவை அனுப்பி விடு நான் இனிமே ரொம்ப ஒழுங்கா இருப்பேன் எல்லாத்தையும் கரெக்டா செய்வேன் அப்படின்னு அங்க போய் துடிப்பான் ஆகிரத்துங்கிறது தாருள் ஜசா கூலிதான் தான் அங்கே செய்ததுக்கெல்லாம் கூலி பா

உடனே பலனை எதிர்பார்க்கிறது இங்கே கூலியின் உலகம் அன்னை உண்மையானவர்களை புனிதமான ரமதானுடைய கடைசி நாட்கள் நம்மை நெருங்கி வருகிறது முந்தைய வாரங்கள் நாட்கள் எல்லாம் விட ரமதானுடைய பிந்திய நாட்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது அதனால முதல்ல வாய்ப்புள்ளவர்கள் ஏற்றிக்காமல் இருக்கணும் ஏத்திக்கா எவ்வளோ முடியுமோ அவங்க என்ன செய்ய ஏற்றிக்காக இருக்கும் ஏத்திக்காமல் இருந்த ஒரு அமர்களை பெரிய அளவுக்கு செய்யாட்டாலும் கூட ரப்பனுடைய வாசல் வந்து சரணாகதி நடத்தும் நான் வந்துட்டேன் உன் வீட்டுக்கு வந்துட்டேன் உன் வாசல்ல வந்து கிடக்குறேன் எந்த அல்லா படத்தில் சரணாதி அடையக்கூடிய ஒரு நிலை தான் ஏத்திக்கா அதனால வாய்ப்புள்ளவர்கள் கடைசி பத்து நாள் ஏத்திக்கா பெறுவது சுனத்து மாக்கதா இல்ல அந்த வாய்ப்புடைய சூழல்கள் இல்லை வியாபாரம் மற்ற காரியங்கள் பல சூழ்நிலைகள் இருக்குது பல காரியங்கள் இருக்குது நம்மளை உதவிக்கு பல தேடி வருவாங்க நாங்க வந்து உட்காந்துட்டு அது சரி வராது இப்படி பல நிலைகள் ஏதாவது நிர்பந்தமான நிலைகள் இருக்குமானால் அவங்க அந்த கடைசி பத்துல இரவுகளை பூரா குறைஞ்சபட்சம் பள்ளியில கிடைக்கும் இங்கே வந்து உட்காந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கூட இங்கே வந்து உட்காந்துட்டு பெரிய அரண்டாடிச்சிக்கிட்டு நேரம் இல்லை அந்த பேச்சு அந்த இருக்கக்கூடாது இங்கே வந்து நல்ல அமல்களில் பங்கெடுக்க வேண்டும் நேரங்களை பாக்கியமாக ஆக்க வேண்டும் வெடி வெடி அந்த இல்லை குரான் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க பிள்ளைகளெல்லாம் இவ்வளோ ஆறு வருஷத்தில் நம்ம பார்க்குறோம் அப்போ அந்த கடைசி மத்தினுடைய நாட்களில் சின்ன வயசு பிள்ளைங்க எவ்வளோ பேர் எத்திக்காத்துருக்கிறாங்கன்னு பாருங்கள் வெடி வெடி உட்காந்து குரான் ஒதுக்கிட்டு இருக்கிறேன் நல்ல அமர்வு செய்கிறாங்க அது மாதிரி அந்த எல்லாம் தராமையை முடித்ததற்கு பின்னாலே ஒரு புலானுடைய மஜிலிசு ஒரு திக்கனுடைய மஜிலிசு நடக்குது கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு சொல்ல வேண்டிய ஏதாவது விஷயங்கள் நடக்குது அது மாதிரி அவங்க பகலில் ஏற்றிக்காது இருக்கிற நேரத்தில் தோஹர் நேரத்தில் யாராவது ஒரு ஆலிம்கள் தோஹருக்கு முன்னால் வந்து அவங்களுக்கு சில விஷயங்களை அவங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமான காரியங்களை சொல்கிறார்கள் அதனால் அந்த ரமதானுடைய கடைசி பற்று என்பது மிக மிக முக்கியமானது வாய்ப்புள்ளவர்கள் முழுசாக ஏற்றிக்காம இருக்கும் இல்லை சில நாட்கள் தான் அந்த வாய்ப்பு இருக்குதுன்னு அதுலையாவது இருக்கு குறைஞ்சபட்சம் புனிதமான லைலத்து கதரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அது நம்முடைய வாழ்க்கையிலே நமதானுடைய லட்சியம் நமதானுடைய மகத்தான லட்சியம் லைலத்து மகதான் முகத்தானா மகத்தான வாய்ப்பை தந்து எல்லோருக்கும் அதான் நீண்ட ஹயாத்தை தந்து கடந்த காலங்களை வரக்கூடிய காலங்களை எல்லா நிலையிலும் அண்ணா பரிசுத்தமாக கிடைத்த விடுவானா நாளை ஆகவே அப்படிப்பட்ட நல்ல அமர்களை அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் செய்வதற்கும் அண்ணா சீமி தருவான வாழ்க்கையில் எல்லா விதமான சோதனைகளை விட்டும் ஆபத்துகளை விட்டும் நொடிகளை விட்டும் வறுமையை விட்டும் சீமத்துகளை விட்டும் கெட்ட மரணங்களை விட்டும் திடீர் மரணங்களை விட்டும் அண்ணா மறந்த ஒரு வாழ்க்கையை விட்டு அந்த உடைய பாதுகாத்த விடுவான சரியான லெயலுத்தும் பதிலை அடைந்து கொள்வதற்கு الله نصيبه تروانا آمين آمين يا رب العالمين وآخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم